எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5042Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5042D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1450 ஹவர் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எனக்கு பேலர் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு John Deere tractor வேணும், நல்ல மைலேஜ்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டேக்ஸ் பெண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேக்ஸ் தாங்க உங்களுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 80% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70% இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை உங்களோட டிராக்டரையும் இதே போல் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசுகிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு வாங்கி.